Hi friends, welcome to Dheerani special channel. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாம். நம்ம விளக்கு பூஜை ஜாமான்லாம் எப்படி நம்ம சட்டுன்னு க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நான் கையில் பாருங்கள் விபூதி வச்சுருக்கேன். இந்த விபூதி வச்சு தான் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்கு தண்ணி தேவை கிடையாது. ரொம்ப நம்மளால் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம இதனால் நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவாங்க இந்த பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆனால் வீக்லி ஒன்ஸ் நம்ம வீட்டில் விளக்கேற்றுவோம் இல்லையா, அதுக்காக நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி விளக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம டேபிளில் உட்காந்துட்டு நம்ம இந்த ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் இருந்துச்சுன்னா போதும், ஃபுல்லாக அப்ளை பண்ணி நம்ம ட்ரை பண்ணிவிட்டு திருப்பி எடுத்துட்டோன்னா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து அதில் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஜஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணாலே போதும். அது வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ட்ரை ஆகிடும். நல்லா பாருங்கள், இது நம்ம முன்னாடியிலேருந்து நம்ம இது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது தான். பட் இந்த ட்ரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நீங்களும் அடிக்கடி இதை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம பார்த்துட்ருக்கவங்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இதை அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு ஒரு பாத்திரமாக நம்ம எடுத்து அப்ளை பண்ணணும். என்ன இது வந்து ஸ்லோவாக அப்ளை பண்ணணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு எல்லா இடங்கள்லையும் போய் பரவி இருக்காது. அதனால் நம்ம ஸ்லோவாக அப்ளை பண்ணணும். ஸ்லோவாக ஒன் பை ஒன்னாக அப்ளை பண்ணணும். நான் இப்போ காமாட்சி விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். காமாட்சி விளக்கில் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரிசல்ட்டு நல்லா சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அடுத்து விபூதியை எடுத்து தாம்பளத்தில் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவு கையில் எடுத்து நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். கையில் யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்ரு. ப்ளஸ் நீங்கள் ப்ரஷ்ஷு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது துடைக்கும் போது ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் கையில் மட்டுமே அப்ளை பண்ணுங்கள். கையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அது எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிடும். ஃபுல்லாக பாத்திரங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனிச்சுன்னா மட்டும்தான் அது வந்து நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும், பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் இந்த வெண்கல பாத்திரங்களை விளக்குறதுங்கிறது பெரிய ஒரு டாஸ்க்கு பெண்கள் மத்தியில். பட் ஆனால் இதை வந்து நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக அது வந்து சூப்பராக ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நான் இப்போ பாருங்கள், ஸ்டாண்டு ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டாண்டில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும். அங்கங்கே திட்டு திட்டாக தெரியும். பட் ஆனால் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த பாத்திரங்கள் எல்லாம் எப்படி இருந்த பாத்திரங்கள் பின்னாடி ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். உள்ளெல்லாம் நான் நல்லா டீப்பாக அப்ளை பண்ணால் மட்டும்தான் அது வந்து ஈஸியாக உங்களுக்கு நல்லா அப்சர்வ் ஆகும். நம்ம மேலோட்டமாக எதையுமே அப்ளை பண்ணிடக்கூடாது, நல்லா டீப்பாக அப்ளை பண்ணணும். நான் இப்போ எல்லா விளக்குகள்லையும் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து லைட்டாக தண்ணி பட்டு நம்ம விபூதியில் லைட்டாக தண்ணி வச்சு தேய்ச்சிருக்கோம். இப்போ நான் எல்லா பாத்திரங்கள்லையும் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ட்ரை ஆகணும், நல்லா காய வைக்கணும். இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் நல்லா உங்களுக்கு காஞ்சி தெரிய வரும். ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து ஈஸியாக இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ட்ரிக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், இது நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்க வேண்டியதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரிக் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு துணி வச்சுக்க வேண்டியது. நீங்கள் துணியை எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக இதை என்ன பண்ணணும், துடைக்கணும். இதுக்கு எங்கள் பாப்பாவும் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ எங்கள் பாப்பா தான் தேய்ச்சிட்ருக்காங்க. இது பாருங்கள், எங்கள் பாப்பா ஃபுல்லாக ட்ரை பண்ணி தேய்ச்சிட்ருக்கா ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக. இதுக்கு நம்ம தண்ணியே போட தேவையில்லை. ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும், காஞ்சதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு வச்சு அதை சுரண்டி எடுத்துட வேண்டியதான். ஃபுல்லாக நம்ம சுரண்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப செமையாக இருக்கும் இந்த ட்ரிக்கு. இப்போ பாருங்கள், பூஜை ஜாமான் எப்படி பளிச்சுன்னு ஆகிடுச்சுன்னு. தண்ணி படலை, வாஷ் பண்ணலை, நமக்கு ஸ்ட்ரெயினும் ஆகலை. ரொம்ப ஈஸியான மெத்தடில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாத்திரங்கள். இந்த வெண்கல பாத்திரங்கள் ட்ரை பண்ணணும் கழுவணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிகிட்ருப்போம். இப்போ பாருங்கள், எங்களோட பூஜை ஜாமான் எப்படி க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே புதுசு போல் ஜொலிக்குது பாருங்கள். Thank you friends.